வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 27.08.2024 செவ்வாய்க்கிழமையன்று 461வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 27.08.2024 செவ்வாய்க்கிழமையன்று 461வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் iQuants Graph Private Limited CEO Doctor Saileshkumar அவர்கள் மற்றும் Executive Director திரு.R.லக்ஷ்மனகுமார் அவர்கள், ஆலம் விழுது அமைப்பின் திரு.செந்தில்குமார் அவர்கள், திரு.அருண் அவர்கள் மற்றும் திரு.வினோத் அவர்கள், திரு.ராஜேந்திரன் அவர்கள் ஆகியோர் இணைந்து வனப்பிள்ளையார் வழிபாடு மேற்கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள், டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தும், பின்னர் மூலிகை வனத்தில் கலாக்காய் மூலிகை செடி நடவு செய்தும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். Dr.சைலேஷ்குமார் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். வனம் செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு.K.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
461வது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள், அறங்காவலர்கள் மற்றும் வனம் ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்ணம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் திரு.புஷ்பலதா ராஜகோபால் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
I've heard about Vanam India Foundation, but never experienced the kind of infrastructure which you have built now, the kind of a connects, the kind of a product which you are coming up. It's really amazing. ஏன்னா லூலு மாலில் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வர்றப்ப கூட பார்த்தீங்கன்னா இதோட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஒரு ஒருத்தர் அங்கே நின்று கொடுத்துட்டு இருந்தாங்க. அட் வாஸ் அது நிஜமாக உண்மையா அப்படிங்கிறது நான் போய் யூடியூப்பில் போய் அது பார்த்துட்டு அது பண்ணிட்டு இருந்தேன். But I was very shocked to see why this kind of a product is not able to scale up in a big larger size. So I think I'm at the right place and we can connect and we can able to see what best we can contribute to this society. That's all. Thank you very much.
அப்புறம் பார்த்தேன், எல்லா கோவில்லையும் போய் வைக்க வேண்டிய நம்ம கடமை சொல்லிட்டு நான் கோவிலில் தான் ஆரம்பித்தேன். ஒவ்வொரு கோவிலில் 25 நட்சத்திர மரம் வைங்கன்னாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணேன். அப்புறம் ஐயா சொன்னேன், நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் சொன்னார் ஐயா. அதான் உங்களெல்லாம் பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. இது பெரிய விஷயம் ஐயா. மகத்தாக செய்கிறாருன்னா ஐயாவுக்கு கூட இருந்து நம்மளெல்லாம் சேர்ந்த நம்மளால் ராமருக்கு அணில் உதவி மாதிரி ஐயாவுக்கும் நானும் உதவி பண்ணுன்னு தான் சென்னையிலேருந்து கலந்து கிளம்பி வந்திருக்கேன்.
Basically most predominant form of micro பிளாஸ்டிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் பாட்டில்ஸுங்க. நம்ம பழனிசாமி அண்ணா சொல்கிற மாதிரி வாட்டர் பாட்டில்ஸே அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு நிறையா மேடையில் சொல்லுவாருங்க. But to prove it or to add and additional one பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மந்த் யூஎஸோட FDA, Food Drug and Administrative வந்து they have released 2 years of data ஸ்டடிங்க, in which அவங்க சொல்கிறது வந்து இப்போ நம்ம ஒரு பர்சன் நார்மல் வாட்டர் குடிக்கிறதும் ஒரு பர்சன் ஒரு 3 months or 4 months of full time plastic bottle பிளாஸ்டிக்கில் குடிக்கிறாரு அப்படின்னா, due to the micro plastic their blood pressure and sugar level will keep on increasing because of microplastics that is contained in the water bottles.
ஒரு புலி வந்து மானுங்கிற ஒரு விஷயத்த கண்ட்ரோல் பண்ணலன்னா செடிகளை கொன்று மரம் வளராமல் இருக்கிறதுக்கு அது ரொம்ப பெரிய தடையாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி நிறைய புலிகள் அழிஞ்சிட்டு வருது. 3900 தான் வந்து இந்தியாக்குள்ளே மொத்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 2% கம்பேரிட்லி நம்ம இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றின ஒரு அவேர்னஸ் வந்து நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஏற்படுத்தணும்.
நன்றி உணர்வு பற்றி ஒரு பாட்டு கேட்டிருப்போம். அந்த நன்றி உணர்வு வந்து இன்றைக்கி வந்து ஒரு மகத்தான விஷயமா இருக்குங்க. கிராட்டிடியூட் அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன விஷயத்தில் அந்த பாட்டில் பார்த்தா நம்ம அம்மா அப்பாட்டிருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அது அதே மாதிரி இந்த இயற்கைக்கும் நம்ம வந்து ஒரு நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. நமக்கு எவ்வளவோ கொடுத்துட்ருக்குங்க, நம்ம அதை எல்லாத்தையும் மறந்துட்டு அது பக்கம் திரும்பியே பார்க்கறதில்ல. அது வந்து நிறையா நேரங்களில் வந்து அதுக்கு நம்ம வந்து இடையூறாக மட்டும்தான் இருக்குமே ஒழிய அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறோம்.
ஃபஸ்ட்டு ஊர் ஊராக போனோம், ஊர் ஊராக மீட்டிங் போட்டோம், அந்த மாதிரி வனம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி திருப்பி வனம் உருவாச்சு. ஒரு வாடகை கட்டடத்தில் லயன்ஸ் கிளப் உடன்பேட்டையில் அங்கே தான் ரெகுலராக மீட் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறையா புறம் பேச்சுக்கள் நிறையா இருந்துச்சு. மரம் நட்டுறதா எல்லாம் நெட்டிகிட்டு இருக்கிறாங்களே, நீங்கள் என்னத்தை நெட்ட போகிறீங்க, நெட்டி போட்டு போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு போகிறதானே அப்படிங்கிற மாதிரி புறம் பேச்சுக்கள் நிறைய வந்துச்சு. ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணைன்னு சொல்கிற மாதிரி யாரும் வந்து கலந்துக்க மாட்டாங்க, செய்கிறவனை குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது வந்து நம்ம பண்பாடு கலாச்சாரமாக அதுவும் வளர்ந்துட்டு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி எல்லாமே செயல் வடிவமாக இருக்குது, ஆவணப்படுத்தப்பட்டிருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா வனங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது, விவசாய மேம்பாட்டு கருத்தரங்கள் நடந்துகிட்ருக்குது, பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்குது, குழந்தைகளுக்கான பதின் பருவ நிகழ்ச்சிகள், கர்ப்பிணிகளுக்கான நிகழ்ச்சிகள், அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கான நிகழ்ச்சிகள், பாரம்பரிய கலைகளை மீட்டெடுப்பதற்கான கும்மியாட்டம், காவடியாட்டம், இந்த நிகழ்ச்சிகள்லாம் இங்கே நடந்துகிட்ருக்கு.
ஒரு வேளை உண்பான் யோகி, இரு வேளை உண்பான் போகி, மூன்று வேளை உண்பான் ரோகி. இதுதான் நம்ம கலாச்சாரம் பண்பாட்டில் ஆரோக்கியத்துக்காக சொல்லப்பட்ட அடிப்படை கோட்பாடு. இப்போ நம்ம மருத்துவமனையில் பார்த்தீங்க அப்படின்னா 1986வது வருஷத்துலேருந்து மருத்துவமனை செயல்படுதுங்க. இதில் என்ன மருந்து கொடுக்குறோம் நோய்களுக்கு? இன்றைக்கி சொல்லப்படக்கூடிய நோய்களில் வந்து அடிப்படையான நோய்கள் பிபி, சுகர் என்று சொல்லக்கூடிய நோய்கள் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது அடிப்படையாக. அதை தொடர்ந்து கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியர், மூட்டு தேஞ்சு போச்சு, தோல் நோய்கள், கண் பார்வை குறைபாடு, பலவிதமான நோய்கள் வந்து இருக்குது. 4448 நோய்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டிருக்கு. கடைசியாக வெந்த காய், வெள்ளை பூசணிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், சுரக்காய், இந்த மாதிரி 5 வகை காய்களில் ஒரு காய் தேங்காய் துருவலை போட்டு நல்லா தண்ணியில் வேக வச்சு அப்படியே ட்ரை பண்ணி கொடுக்கறது. அப்போ அந்த பழங்களும் காயும் தான் மதிய உணவு. அது வயிறார சாப்பிட்லாம். சம்பளங்கால் போட்டு வரிசையாக கீழே தரையில் உட்காந்து நிறைய சாப்பிட்லாம், சோறு கிடையாது. அப்புறம் 3:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாழை இலை குளியலுங்க. காலையில் மண் குளியல், 3:30 மணிக்கு மேலே வாழை இலை குளியல். அந்த வாழை இலை குளியலில் உடம்புல இருக்கக்கூடிய நீர் பூரா, அதாவது வியர்வை நிறைய வந்து வெளியேற்றப்படுகிறது. அதன் பிறகு குளிச்சிடணும். வாழை இலை குளியல் முடிச்சதுக்கப்புறம், அந்த சிகிச்சை முடித்த பிறகு குளிச்சிடணும். சாயந்தரம் 5:30 மணிக்கு ஒரு சுக்கு காப்பி, 7 மணிக்கு வெறும் பழ உணவு. இதுதான் ஒரு நாளைக்கு நடக்கக்கூடிய உணவு முறைங்க. இதில் பிபி சரியாகுதுங்க, மூட்டு வலி சரியாகுதுங்க, உடல் பருமன் சரியாகுது, சக்கரை நோய் சரியாகுது. பழங்களை சாப்பிட்டா சக்கரை நோய் சரியாகுதுங்க.
லைஃப்பில் வந்து டேர்னிங் பாயிண்ட்டாக நினைக்கிறேன் நான் இதை. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு இயற்கை சூழலை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறது உண்மையாகவே பெரிய விஷயம். நானும் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் வந்து மரம் நடுகிறது, ஸோ மழைக்காக நம்ம வந்து இயற்கையை நம்ம பேணி காக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையாகவே பெரிய விஷயம். ஸோ அதற்காக வந்து இந்த வனம் ஃபவுண்டேஷனுக்கு வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
எங்களோட பணிகள் என்னென்னா மரங்கள் வைக்கிறது, சுற்றுச்சூழலை காக்கிறது, நீர்நிலைகளை பாதுகாக்கிற விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா லாஸ்ட்டாக ஒரு இது ஃபங்க்ஷன் முடித்தோடனையும் நம்ம வனம் கூட சேர்ந்து பொள்ளாச்சி பகுதி அந்த சுற்று வட்டார பகுதியிலலாம் அந்த விஷயம் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் ஆரம்பிக்கலான்னு நாங்களும் ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். வனத்து கூட சேர்ந்து அடுத்த விஷயம் தொடர்ந்து நம்ம பொள்ளாச்சி அந்த சரௌண்டிங்கில் இது பண்ணுறக்கான விஷயத்துக்கு வனத்து கூட சேர்ந்து நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
மழைநீர் சேகரிப்புக்கு ஒரு துறை, அது நினச்சாதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம அன்றைக்கி இன்றைக்கி 43 ஆச்சுங்க. நான் ஒரு 10 வயசு 5 வயசுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி 200 அடியில் இருந்தது தண்ணி, எனக்கு நினைவு இருக்கும் நல்லா. வீட்டு குடிநீர் வந்து ஊருக்கு ஒரு குழாய் இருக்காமனா நம்ம சைக்கிளில் போய் குடத்துல எடுத்து வந்து வீட்டில் வச்சுக்குவோம். ஈவன் போர் வாட்டர் அப்போ குடிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு சில இடத்துல தான் இன்றைக்கி ரொம்ப உப்பாக இருக்குது. இன்றைக்கி நம்ம மாவட்டங்களில் 90% தண்ணி வந்து குடிக்க தகுதி இல்லாத ஆயிடுச்சு.
அதுக்கு வந்து நம்ம இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட்னு சொல்கிறோம், அது மட்டுமே காரணம் இல்லைங்க. நம்மளுடைய தனி மனித நம்மளுடைய ஒரு வாழ்வியல் முறையும் கண்டிப்பாக காரணமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி நீர்நிலைகள் அதிகமாக இருந்துச்சு. அந்த நீர்நிலைகளில் மழை தண்ணி வந்து சேர்ற வழித்தடங்கள் நிறையா இருந்துச்சு. இன்றைக்கி நீர்நிலைகள் கம்மியாயிடுச்சுங்க. அந்த குறைவான நீர்நிலைகளுக்கு மழை தண்ணி வந்து சேர்ற வழித்தடங்களே இல்லை. இன்றைக்கி பில்டிங் ஆயிடுச்சு. அப்படியே வழித்தடங்கள் இருந்ததுன்னா அதில் ஃபுல்லாக ஆறில் ஃபுல்லாக நம்ம சாக்கடை நீர் வந்து தான் இன்றைக்கி ஸ்டோர் ஆகுது. நிறையங்க குளங்கள் நம்ம திருப்பூர் சுற்றி தூர் வாரி இருந்தாலுமே அதில் இருக்கிற நீர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாக்கடை நீராக தான் இருக்குங்க. அது ரொம்ப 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 வருத்தமளிக்கக்கூடிய ஒரு செய்திங்க. அதனால தான் நம்ம இதை தாண்டி வரக்கு தான் வீட்டுக்கு ஒரு மினி குளமாக பண்ண சொல்கிறோம். அதுதான் மழைநீர் சேகரிப்புங்க. இப்போ மழைநீர் சேகரிப்புனா ரெண்டு வகையில் பண்ணலாங்க. நம்மளுக்கு உடைய கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா 1000 சதுரடி நம்மளுடைய பில்டிங், அது ஓப்பன் ரூஃபாக இருக்கலாம் அல்லது ஒரு சிமெண்ட் சீட்டு, காங்கிரீட் என்ன வேணால் இருக்கலாங்க. நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மழை தண்ணி பார்த்தீங்கன்னா 70,000 லிட்டர் மினிமம் கிடைக்குதுங்க. நம்மளுக்கு ஒரு தனி மனித உபயோகத்துக்கு பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் 1500 லிட்டர் இருந்தால் போதும் குடிக்க சமைக்கிறதுக்கு. அவ்வளோதான் தண்ணீர் தேவை. குடிக்க சமைக்கிறதுக்கு சுத்தமான நீர் தேவைன்னு பார்த்தா நம்ம ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டில் 1 லட்சத்துக்கு மேலே தண்ணி கிடைக்குது. ஒரு 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு 6000 லிட்டர் இருந்தால் போதும் குடிக்க சமைக்கிறதுக்கு. ஸோ 6000 லிட்டருக்கு ஒரு டேங்க். இன்றைக்கி ஒரு ஐஃபோன் வாங்குறதோட குறைவான செலவு தான் அது. தன் தலைமுறைக்கு தண்ணி இருக்கும்.
நாம் செய்யக்கூடிய விவசாய தொழிலாகட்டும், இல்லை நாம் செய்யும் தொழிலாகட்டும், அது வழிபாட்டுக்குரியது. அது அவ்வளவு சின்சியராக பண்ணணும், ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. இதையெல்லாம் இங்கு ஒரு கல்வி நிறுவனமாக ஸ்வீடன் நாட்டிலே படித்து இங்கு வந்து ஒரு டேட்டா டைரக்டராக பணிபுரிந்து தொடர்ந்து இந்த ஆர்கனைசேஷனை ஒரு ISO, மரம் வளர்ப்பதற்கு ISOவா, மரம் வளர்ப்பதற்கு 5Sஆ, மரம் வளர்ப்பதற்கு 6 சிக்மாவா, இப்படியெல்லாம் ஒரு ஏளனம் செய்யக்கூடிய சமூகத்தில் இல்லை. இதுவும் சிஸ்டமேட்டிக்காக நடக்கணும். பல பேர் சேர்ந்து செய்யும்போது கருத்து வேறுபாடுகள் வரும். கருத்து வேறுபாடுகள் வராமல் இது ஒரு சிஸ்டம் டிரைவன் ஆர்கனைசேஷனாகவும் எந்த ஒரு தனி மனிதரை நம்பியும் இந்த நிறுவனம் நடப்பதில்லை. இது ஒரு மக்கள் இயக்கமாக, இது ஒரு ஆட்டோ பைலட் மோட் என்று சொல்வார், அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம். இந்த ஒரே ஒரு கல்வி நமக்குள் வந்துவிட்டால் இந்த சமூகம் மிகச் சிறப்பாக இருக்கும். வனம் அமைப்பு ஒரு ஹோலிஸ்டிக் வெல்பீயிங், ஒவ்வொருவரும் ஒரு சிலர் ஆன்மீகத்தை வளர்த்தால் இந்த சமூகம் சரியாகிவிடும் என்று சொல்கிறார்கள். ஒரு சிலர் இயற்கை மருத்துவம் செழித்தால் இந்த சமூகம் சரியாகிவிடும் என்கிறார்கள். ஒரு சிலர் விவசாயம் செழித்தால் சரியாகிவிடும் என்கிறார்கள். ஒரு சிலர் தொழில் வளர்ந்தால் சரியாகிவிடும் என்கிறார்கள். குடிசையை மாற்றி காங்கிரீட் கட்டடம் கட்டினால் வளர்ச்சி என்று நினைக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சிந்தனை செய்கிறார்கள். ஆனால் எல்லா கல்விக்கும் அடிப்படையான ஒரு அறிவு செயல் விளைவு உணர்கல்வி. Every action there is an opposite reaction. நீ வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டிலை குடித்தா உனக்கு கேன்சர் வரும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு. இந்த செயல் செய்தால் இந்த விளைவு வரும் என்கின்ற கல்வி நம்மிடத்திலே இல்லை. தவறு செய்தால், போதை பழக்கத்தை நீ ஏற்படுத்தி கொண்டால் உனக்கு உடம்பிலே நோய் வரும், சமூகத்திலே உனக்கு அங்கீகாரம் இருக்காது என்கின்ற ஒரு விழிப்புணர்வு கல்வி நம் குழந்தைகளிடத்திலே இல்லை. இதை ஆன்மீகத்திலே கர்மா என்று சொல்வார். இந்த கர்மா தியரி அதைத்தான் இங்கு வனம் அமைப்பிலே சொல்லிக் கொடுக்கிறோம். மெயின் சப்ஜெக்ட் இங்கே அதுதான் குழந்தைகளுக்கு. இங்கே குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவருக்குமான இது ஒரு கல்வி நிலையமாக, பண்பு பயிற்சி நிறுவனமாக, பசுமை திரட்சி நிறுவனமாக, ஒரு முழுமை நல வாழ்விற்கான அனைத்து செயல்பாடுகளும் இங்கு நடைபெறுகிறது. இது ஒரு யூனிவர்சிட்டி.
இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய வனம் இணை செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.